கீழ்ப்படிதலின் ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம போக போறோம். ஆறாவது ஆசீர்வாதம் என்ன என்று சொன்னால், தேவன் அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களுடைய சத்ருக்களுக்கு சத்ருவாயும் எதிராளிகளுக்கு எதிராளியாயும் இருக்கிறாராம். வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். Exodus chapter twenty three verse twenty two.
நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன்.
ஹல்லேலூயா. எவ்வளோ நல்லா இருக்குல்ல? நம்ம சத்ருக்களுக்கெல்லாம் ஆண்டவர் சத்ருவா இருந்து நம்ம எதுக்குறவனுக்கெல்லாம் எதிராளியா நின்னார்னா எவ்வளோ நல்லா இருக்கும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சிஸ்டர் வந்து ரொம்ப எதிர்த்து நிற்கிறாங்க இவங்கெல்லாம், அதனால இவங்களை தூக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பிரச்சனை என்னன்னா, நம்ம வாழ்க்கை ஒழுங்கா இல்லைன்னா நம்மளை தூக்கிடுவார் ஆண்டவர். என்ன சொல்றாரு? என் சத் இங்க நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். அங்க சொல்லுது, நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகல் உன் சத்ருக்களுக்கு சத்ருவாயும் விரோதிகளுக்கு விரோ-. யார் யாரை பத்தி சொல்றா? கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் முன்னாடி போய் வாசிப்போம். இருபதாம் வசனத்தை வாசிக்கலாமே. யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம், அதே அதிகாரம் இருபதாம் வசனம், Exodus twenty three twenty.
வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன்.
ஆ ஆ ஆ ஓகே. ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் சொல்லுகிறதை நீ நன்றாய் கேட்டு அவர் மூலமா நான் சொல்வதையெல்லாம் நீ செய்வாயாகில் நான் உன் சத்ருக்களுக்கு சத்ருவாயும் உன் விரோதிக்கு விரோதியுமாய் இருக்கிறேன். புரிஞ்சதா இப்ப அந்த வசனம்? சோ கர்த்தருடைய தூதன். இந்த கர்த்தருடைய தூதன் என்பது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாம் வசனத்துல அங்க சொல்றாரு, என் தூதனானவர் அப்படின்ற வேர்ட் வருது. நான் நினைக்கிறேன் ஏற்கனவே பாஸ்டர் ஒரு தடவை பிரசங்கம் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க, தூதனானவர் பழைய ஏற்பாட்டுல எங்கெல்லாம் வருதோ அது இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு வெளிப்பாடு என்று சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இது பழைய ஏற்பாடாச்சே, இதுல போய் இயேசு கிறிஸ்து எங்க வந்தார்? நீங்க தப்பா சொல்றீங்க, தப்பு தப்பு தப்புன்னு சொல்றவங்களுக்கு ஒரு வசனம் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். One Corinthians chapter ten and verse nine.
அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள்.
ம் ம் ம்
அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக.
யாருங்க கிறிஸ்துவ பரீட்சை பார்த்து யாருங்க பாம்பால கடிக்கப்பட்டாங்க?
ஆ, இஸ்ரவேல் ஜனங்கள். கரெக்டா? அவருக்கு கோபம் மூட்டினாங்க, அவருக்கு விரோதமா பேசினாங்க, அவர் சொன்னதுக்கு கீழ்ப்படியாம தங்க சுய விருப்பத்தின்படி நடந்தாங்க. என்னாச்சு? வனாந்திரத்துல பாம்பு கடிச்சு கடைசியில அவரை தான் நோக்கி பார்க்க வேண்டியதா இருந்தது ரட்சிக்கப்படுவதற்கு. ஓகே, சோ நல்லா கவனிங்க. இங்க யாத்ராகமம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இதன் லைட்ல நம்ம வாசித்தோம்னா, இப்போ இந்த அடிப்படையில நம்ம வாசித்தோம்னா இப்போ புரியும் அந்த தூதனானவர் யார், யாருடைய வார்த்தையை கவனித்து சொல்ல சொல்றார். வாசிக்கலாம் திரும்ப யாத்ராகமம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு.
நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன்.
ம் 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 ஓகே, என்ன சொல்றாரு? இப்போ நம்ம இதெல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன விளங்குது? நம்ம கர்த்தருடைய தூதர் தூதனானவராக்கிய இயேசு கிறிஸ்து, அதாவது பழைய ஏற்பாட்டில் அவர் உடன்படிக்கையின் தூதனா வெளிப்படுத்துறாரு, புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் தேவனுடைய குமாரனாகவே அவர் வெளிப்பட்டார். சோ வசனம் என்ன சொல்லுது? சிம்பிளா, இயேசு கிறிஸ்து சொல்வதை நான் கவனமாய் கேட்டு அவர் சொல்றதெல்லாம் நான் செஞ்சேன்னா தேவன் யாரா இருப்பார்? என் சத்துருக்களுக்கு சத்ருவாயும் என் விரோதிகளுக்கு விரோதியாயும் அவர் இருப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸோ இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, சரி இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? ஏன்னா பழைய உடன்படிக்கை தான் முடிஞ்சு போயிருச்சுன்னு சொல்றோம். பழைய பழைய உடன்படிக்கை நிறைவுக்கு வந்துருச்சு, இயேசு கிறிஸ்து நிறைவுபடுத்திட்டாரு. புதிய உடன்படிக்கை செஞ்சிருக்கிறாரு, புதிய கட்டளையை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. புதிய கட்டளை என்ன கொடுத்தாரு? ஆ புதிய கட்டளை என்ன சொன்னாரு? ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அவர் உயிரோட இருந்த நாட்கள்ல ஒரு நியாய சாஸ்திரி அவர்கிட்ட வந்தாராம். வந்துட்டு அவன் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறான். இயேசு கிறிஸ்து கொடுத்த ஆன்சரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கவனிச்சோம்னா நம்ம என்ன செய்யணுன்றதை தெளிவா நம்ம புரிஞ்சுக்கலாம். வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து நாற்பதாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க போகிறோம். Matthew chapter twenty two verses thirty five to forty.
அவர்களில் நியாய சாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி, போதகரே, நியாய பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான்.
ம் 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 ம்
இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக.
ம் ம் ம்
இது முதலாம் பிரதான கற்பனை.
ம்
இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே.
ம் ம் ம்
இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார்.
ம் ஆ ஆ எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? எங்கெல்லாம் இயேசுவை சோதிக்கிறதுக்குன்னு வந்தாங்களோ அங்கதான் பெரிய சாதனையே நம்ம சாதிக்கிறதுக்கு ஆண்டவர் வழியை உண்டாக்கி வச்சுட்டு போயிருக்கிறார்.
இன்னொரு இடத்துல ஞாபகம் இருக்கா? கேக்குறாங்க, யாருக்கு வரி கொடுக்கிறது? ராயனுக்கு கொடுப்பதா தேவனுக்கு கொடுப்பதா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் அழகா சொல்றார், ராயனுக்குரியதை ராயனுக்கு கொடு, தேவனுக்குரியதை தேவனுக்கு கொடு. இதை கற்றுக் கொடுத்ததுனால நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறோம். நம்ம இன்னைக்கு யாருடைய பணத்தையும் நம்ம கை வைக்கிறது இல்லை. அவன் உன்னுடையதான் அவனவன கொடுத்துட்டோம்னா என்ன செய்வாராம்? நம்ம ஆசீர்வாதமா இருக்கும்படியா செய்வாராம். அதே போல இங்க ஒருத்தன் வந்து சோதிக்கிறதுக்கு வந்துட்டு என்ன கேட்கிறான்? கட்டளைகளில் பிரதானமான கட்டளை என்ன? ஒரு கேள்வி, ரைட்? அவன் கேட்டது ஒரு கேள்விதான். அவன் கேட்டது என்ன கேட்டான்? பிரதான கட்டளை, முக்கியமான கட்டளை என்ன அப்படின்னு கேட்கிறான். ஆனா இயேசு கிறிஸ்து கொடுக்கிற பதில்ல பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டு பார்ட் போட்டார். சரி, என்ன சொல்றாரு? முதலாவது சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அவரில் அன்பு கூறுவாயாக. ரைட்? இது முதலாம் பிரதான கட்டளை. அவன் கேட்டது பிரதான கட்டளை எது? இப்ப என்ன சொல்லிட்டாரு? முதலாம் பிரதான கட்டளை சொன்னதும் இல்லாம அடுத்தது இதற்கு ஒத்த அடுத்த கற்பனை அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ரெண்டையும் பிரிக்க முடியாது. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சரிசமமானது. ஒன்றை விட்டால் மற்றொன்று செயல்படாது, மற்றொன்றை விட்டால் மற்றொன்றை செய்வது யூஸ்லெஸ். ரெண்டையும் கடைபிடித்தால் ஒழிய நோ யூஸ், ரைட்? அப்போ இங்க சொல்றாரு ரெண்டாவது என்னது? ஆ? பிறனிடத்தில் நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ரைட்? இப்போ சிம்பிளா சொல்ல போனா ரெண்டு பகுதியா பிரிச்சிட்டாரு. Love towards God, love towards man. தேவன் பேர்ல வைக்கிற அன்பு, மனிதன் பேர்ல வைக்கிற அன்பு. இந்த ரெண்டு அன்பு உன்கிட்ட இருந்தா போதும், நீ என்ன செய்யற? நியாயப்பிரமாணம் முழுவதையும். யாருங்க சொன்னா நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள முடியாதுன்னு? கை கொள்ள முடியாம இருந்தது. ஆனா கிறிஸ்துவனுடைய அன்பு நமக்குள்ள வந்துட்டா அவர் என்ன சொல்றாரு? அந்த அன்பிலே நீ நடை போட்டால் ஆட்டோமேட்டிக்கா நான் என்ன செஞ்சிடறேன்? நியாயப்பிரமாணம் முழுவதையும் கற்பனைகள் யாவும் தீர்க்கதரிசிகள் சொன்ன எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிடுறேன் உங்களை. ஹல்லேலூயா. அந்த அன்பு ஒன்று மாத்திரம் உங்களுக்குள்ள இருந்தா போதுன்றார் ஆண்டவர். எவ்வளவு அருமையான காரியம் பாருங்க. அப்போ அந்த அன்பு நமக்குள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு உண்மையிலே சொல்ல போனா கர்த்தருடைய அன்பு வேணும். ஏன்னா மனுஷனை நேசிக்கிறத பாக்குறோம் பாத்தீங்க, தேவனை நேசிக்கிறது கஷ்டம் இல்லை. தேவனை நேசிக்கிறது கஷ்டம் இல்லை. எது வரைக்கும் கஷ்டம்னா நீங்க அவரை வந்து தெய்வமா நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். யார் அவரு? அந்த சிங்காசனத்துல வீட்டிருந்து கையில ஒரு பெரிய கோலை வச்சிருப்பாரு. நான் ஒரு தப்பு பண்ண டொக்குன்னு தலையில அடிப்பாரு. அந்த தேவன் அப்படின்னு நீங்க வச்சிருந்தீங்கன்னா அவர்கிட்ட நீங்க அன்பு கூற முடியாது. ஏன்னா பயத்துல அன்பு இல்லை, அன்புல பயம் இல்லை. கரெக்டா? பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நீங்க ஆண்டவரை நேசிச்சீங்கன்னா பயப்பட மாட்டீங்க, அவருக்கு பயந்தீங்கன்னா அவரை நேசிக்க மாட்டீங்க. சோ என்னைக்கு அவர் ஒரு சிங்காசனத்துல வீற்றிருக்கிற ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் கிடையாது, அவர் என் தகப்பன் என்று நான் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் அறிந்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களோ, அன்றைக்கு உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா பயமும் போய் நீங்க தேவனை நேசிப்பீங்க. ஹல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரிலேஷன்ஷிப்பை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அன்பு வந்துரும். எத்தனை பேர் அரேஞ்ச்டு மேரேஜ் இங்க சொல்லுங்க பாப்போம், கை தூக்குங்க பாப்போம். கல்யாணத்துக்கு முன்னாடி கணவன் நேசிச்சிங்களா, மனைவியை நேசிச்சிங்களா? இல்ல. இன்னைக்கு எப்படி உங்க நிலை? இந்த உலக கதையெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பேச்சுக்கு, வெளியில இந்த கிண்டல் கேலிக்கு. ஆனா உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு ஒரு கொடுமையான கணவன் இருந்தா கூட மனைவியானவள் நிச்சயமா நேசிப்பா, கணவனானவன் நிச்சயமா நேசிப்பான். அவன் எவ்வளோ maybe he doesn't know to express his love. ஆனா கணவன் மனைவியுடைய அன்பு தேவனால் உண்டாக்கப்பட்டது. உண்மையிலே சொல்லுங்க, பயங்கரமான கணவனா இருந்தா கூட என்ன செய்யறாங்க, கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்கறதில்ல. நிறைய பேர் என்கிட்ட கவுன்சிலிங் வருவாங்க, சொல்லுவாங்க, நாங்க சொல்றவங்க விட்டு தொலைச்சிட்டு வானா வரமாட்டேங்குது. ஏன்? உறவு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த உறவு, அதாவது நீங்க நேசிச்சு வராத ஒரு உறவுல பின்னாடி நேசம் வருதுன்னா யோசித்து பாருங்க, இவர் உங்கள் மேல் வைத்த நேசத்தை யோசித்து பாருங்க. நீங்கள் பாவிகளும் துரோகிகளாயும் அவருக்கு தூரமானவர்களாயும் உடன்படிக்கைக்கு புறம்பே இருந்தவர்களாய் இருந்த போதிலும் தம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி உங்களில் என்னில் அன்பு கூர்ந்தாரானால் அவர் எவ்வளவு அன்புக்கு பாத்திரவானாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க அவர் ஒரு அதிகாரியா பார்க்கிற வரைக்கும் நீங்க அவரை நேசிக்க முடியாது. நீங்க அவரை தூரத்துல இருக்கிற தேவனா பார்க்கிற வரைக்கும் நேசிக்க முடியாது. ஆனா உறவை அறிந்து கொண்டீங்கன்னா அவரை நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஹல்லேலூயா. அவர் என் தகப்பன், நான் அவருடைய பிள்ளை. அவர் என் மெய்ப்பன், நான் அவருடைய ஆடு. உறவுக்குள்ள வந்துட்டீங்களா நேசிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா அவர் சொல்றாரு பாருங்க, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போலவே பிறனையும் நேசிப்பாயாக. நீங்க உலகத்தை குத்துனீங்கன்னா ஓங்கி உங்களை திரும்ப ஒரு குத்து குத்திரும். உலகம் உங்களை குத்தும் போது நமக்கும் தோன்றது என்ன, இவன் நம்மளை குத்துறானே, திரும்ப ஓங்கி நம்ம குத்துறதுக்கு என்ன தப்பு? நான் இது வரைக்கும் அவனை வம்புக்கு இழுக்கல, நான் போய் வீணு வீணா போய் வம்பு சண்டை இழுத்து அவனை குத்தல, அவன் குத்துறான், நான் என்னை பாதுகாக்கிறதுக்கு நான் திரும்ப குத்துறேனே, இதுல என்ன தப்பு அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, செய்யாதேன்ட்டாரு. ரோமர் பன்னெண்டு இருபத்தி ஒன்னு.
நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு.
ஆ ஓகே, என்ன சொல்றாரு? தீமையினாலே வெல்லப்படாமல் நன் நன்மையினால் தீமையை வெல்லு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் உங்களுக்கு தீங்கு செய்துட்டான், தப்பு செஞ்சுட்டான், ஒரு முறை இல்ல ரெண்டு முறை. மொத முறை செஞ்சான், அமைதலா இருந்தேன். அமைதலா நான் இருந்த போது இது என் பலவீனம் நினைச்சு என்ன பண்ணிட்டான், என்ன திரும்ப ஓங்கி குத்திட்டான். இப்ப நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு, என்னது? ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷை. ஒரு முறை கடி வாங்கிட்டா அடுத்த தடவை நம்ம ஜாக்கிரதையா இருப்போம். ஸோ இந்த தடவை ஜாக்கிரதையா இருக்கணும். அடிச்சிட்டான் என்னைய, நான் சும்மா இருக்க கூடாது. விட்டேன்னா நான் பலவீனம்னு நினைச்சு இவன் திரும்ப என்ன என்ன செஞ்சிருவான், ஏதாச்சும் பண்ணிடுவான். ஸோ இந்த முறை நான் அவன் செஞ்சதுக்கு சரியான பதில் கொடுக்க போறேன். எத்தனை பேர் யோசிக்கிறோம்? எனக்கு தெரியுங்க, தீர்க்கதரிசி நான், உங்க மைண்ட் ரீட் பண்ணிட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். உள்ள வருது இல்லை இந்த எண்ணம்? ஆ, தயவு செய்து உண்மையா யோசித்து பாருங்க, இதுதான் நமக்குள்ள வர்றது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவன் தீமையை செஞ்ச உடனே நீ திரும்ப தீமையை செய்யணும், அடக்கணும் தீமையினாலன்னு நினைச்சனா நீ தோற்று போயிட்ட. ஏன்னா நீ மாம்சத்துல அவன் என்ன ஸ்பிரிட்ல உனக்கு விரோதமா செய்யறானோ அதே ஸ்பிரிட்ல நீ என்ன செஞ்சிட்ட, அவனுக்கு பதில் கொடுத்துட்ட. இப்போ நீ தோல்வி அடைஞ்சிட்ட. ஏன்? அவன் அந்த ஸ்பிரிட்டை உனக்கு விரோதமா கட்டவிழ்த்தான், நீ வந்து அந்த ஸ்பிரிட்டுக்கு என்ன பண்ணிட்ட, அடிபணிஞ்சு போயிட்ட. கரெக்டா? எத்தனை பேருக்கு விளங்குது? திரும்ப வாசிக்கலாம். ரோமர் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்னு, ரோமன்ஸ் டுவெல் டுவெண்ட்டி ஒன்.
நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு.
ம் தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை, ஓகே. அப்போ ஒருத்தன் தீமையை செய்யறான். தீமை யாருடையது? தேவன் தீமை செய்கிறவரா? தேவன் தீமை செய்கிறவரா? யாரு தீங்குகளை செய்கிறவன்? தீமை பிசாஸ்டர் தான் வருது. தீமையை கொண்டாடுறான் ஒருத்தன், தீங்க உங்களுக்கு விரோதமா செய்யறான். நீங்க என்ன பண்றீங்க? இவன் ஆவியில நான் பதில் கொடுக்க மாட்டேன், நான் யாருடைய ஆவியில கொடுப்பேன்? என் நல்ல தகப்பன், எனக்கு ஒரு தீமையும் நினைக்காத நல்ல தகப்பனுடைய பிள்ளையாய் அந்த தீமைக்கு பதிலாக அவனுக்கு என்னால் முடிஞ்ச நன்மையை நான் செய்யறேன். ஹல்லேலூயா. என்னை நிந்திக்கிறானா, என்னை துன்பப்படுத்துறானா, ஆண்டவரே இவனுக்கு மன்னியும், இவன் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறான்பா, தெரியாம எனக்கு விரோதமா கையை தூக்குறான், தயவு செய்து மன்னிச்சு விட்டுருங்க. ஏன்னா அவன் என்ன செய்யறேன்னு தெரியாம செஞ்சுட்டு இருக்கான், விட்டுருங்கப்பா, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, அவனுக்கு ரட்சிப்பை கொடுங்க ஆண்டவரே, அவன் உம்முடைய பிள்ளையா மாறட்டும் ஆண்டவரே. நீங்க ஜெபம் பண்றீங்க, என்ன ஆச்சு இப்போ? நீங்க அவனுடைய ஆவியில பதில் கொடுக்காம உங்க தகப்பன் எப்படிப்பட்டவரோ அவருடைய ஆவியில நீங்க பதில் கொடுத்ததுனால இப்ப ஜெயிக்கும் வல்லமை உள்ள ஆவியானவருடைய பதில் அங்க போய் சேருது. நீங்கள் ஜெயிக்கிறீர்கள், அவன் தோற்று போகிறான். ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? ரைட்? வேதத்துல எத்தனையோ பேர் தீமை செய்வது அவர்களுடைய கையிலே இருந்தது, ஆனால் அவர்கள் தீங்கு செய்யவில்லை. யார் ஒரு உதாரணம் சொல்லுங்க பாப்போம். தாவீது. யாரு? தாவீது. தாவீது தனக்கு தீமை செய்தவர்களுக்கு தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்தான். இப்ப நல்லா கவனிங்க, சவுல் துரத்திட்டு வரான். எதுக்குங்க துரத்திட்டு வரான்? இவனை கொல்லணும் துரத்திட்டு வரான். ஆண்டவரே என்னை கொல்ல வரான், நான் உம்முடைய ஊழியக்காரனாச்சே, என்னை தற்காத்து கொள்றேன், நீங்க தான் என் கையில ஒப்புவித்தீங்க, தலையை வெட்டிடுறேன்னு சொல்லிட்டு அவன் வெட்டல. கையிலேயே கர்த்தர் ஒப்பு கொடுத்தாலும் கூட அவன் சொல்றான், நீர் அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் இருக்கிறீர், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவன் மீது நான் என் கை போடுவதில்லை. That was the character and the nature of David. நல்லா கவனிங்க. தாவீது என்ன செஞ்சாரு? தீமைக்கு பதிலா நன்மை செஞ்சாரு. சவுல் செத்தப்போ என்னங்க செஞ்சாரு தாவீது? புலம்புறாரு, அழுகிறாரு. ஒருத்தன் வந்து சொல்றான், நான் தான் சவுலை குத்தி கடைசியா க்ளோஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், வெகுமதி கிடைக்கும் நினைச்சான், தலை போயிடுச்சு அவனுக்கு. காரணம் என்ன? சத்ருவை சிநேகித்தான். பழைய ஏற்பாட்டுல ஒரு புதிய ஏற்பாட்டு தன்மை உடையவன். அதனாலதான் அவனும் நீதிமானின் பட்டியல்ல பேர் பெற்றிருக்கிறான். விளங்கிக்கோங்க. ஓகே, நல்லா கவனிங்க. நீங்களும் நானும் தேவன் சொன்னதை மாத்திரம் செய்தால் போதும். சவுலுடைய முடிவை யோசித்து பாருங்க. சவுல தாவீது எவ்வளவுதான் அவன் சவுல் தனக்கு விரோதமா வந்தாலும், துரத்திக்கிட்டு வந்தாலும், கொலை செய்ய நினைச்சாலும், மிரட்டினாலும், பயமுறுத்தினாலும் கை போடல. கடைசியில சவுலுக்கு என்னங்க முடிவு வந்துச்சு? தேவன் பழி வாங்கினார், தேவன் பதில் செய்தார். எத்தனை பேருக்கு இப்போ விளங்குது என் செய்தி? விளங்குதா? கர்த்தர் உன் சத்துருக்களுக்கு சத்துருவா இருக்க மாட்டார்னு நான் சொல்லல. கர்த்தர் உங்கள் எதிராளிக்கு எதிரியா எதிரியா இருக்க மாட்டார்னு சொல்லல, இருப்பாரு. ஆனா உங்க வேலை என்ன? அதே எதிரி மேல அன்பு செலுத்துங்க, அதே எதிரியை ஆசீர்வதிங்க, அதே எதிரிக்காக முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க. நீங்க செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டே இருங்கள், நீங்கள் நேசித்து கொண்டே இருங்கள், நீங்கள் ஆசீர்வதித்து கொண்டே இருங்கள். கர்த்தர் பதில் செய்வார். ஹல்லேலூயா.
பதில் செய்வது உங்களுடைய கர கரத்தில் இல்லை. அவர் ஒருத்தர் தான் செய்வார். He will do it. செய்ய வேண்டியதை அவர் செய்வார். நீங்க செய்ய வேண்டியதை நீங்க செய்யுங்க. விளங்குதா? ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பதுல அதான் சொல்லுது. ரொம்ப அழகான Word. Isaiah fifty nine nineteen வாசிக்கலாம்.
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள்.
ம் ம் ம்
வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றும்.
ம் வெள்ளம் போல் உங்களை சூழ்ந்து கொள்ளுகிற, உங்களை அமிழ்த்தி போடுகிற வெள்ளம் போல அவன் வந்தாலும் ஆவியானவர் வெற்றி கொடியை ஏற்றுகிறவராய் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. அந்த தேவனுடைய அன்பை உங்கள் இருதயங்களில் ஊற்றின ஆவியானவர், தேவனுடைய அன்பை உங்கள் மேல் முத்திரையாக வைத்திருக்கிற ஆவியானவர் உங்களுக்காக கொடியேற்றுகிறவராய் யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. ஓகே, இப்போ கர்த்தர் யுத்தம் செய்றார். எப்போ யுத்தம் செய்றாரு? எப்போங்க யுத்தம் செய்றாரு? நான் ஓங்கி அடிப்பேன், ஆண்டவர் என் கூட வந்து ஓங்கி அடிங்கன்னு சொன்னா யுத்தம் நடக்காது. நீங்க அமைதலா இருக்கணும். பகைக்கிறவனை நேசிக்கணும், தூஷிக்கிறவனை சபிக்கிறவனை ஆசீர்வதிக்கணும், உங்களை நிந்திக்கிறவனை அவனுக்காக ஜெபம் பண்ணணும். பண்ணிட்டே இருக்கிறீங்க, நீங்க தொடர்ந்து நேசிச்சுட்டே இருக்கிறீங்க. ஆண்டவர் என்ன செய்வாரு? அவர் எழுந்து சத்ருவோடு யுத்தம் செய்கிறதை உலகத்தாரும் ம- மனுஷரும் காணும்போது, அடாடா தெரியாம கைய வச்சுட்டோம் இவன் மேல, தெரியாம இவங்கள பகைச்சுக்கிட்டோம், தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? உபாகமம் இருபத்தி எட்டு பத்து, டியூட்ரானமி டுவெண்ட்டி எயிட் டென்.
அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
ஆ ஹல்லேலூயா. உங்களை கண்டு பயப்படுவாங்க. நான்லாம் ஒரு மேட்ரே இல்லைங்க, என்னை கண்டு யார் பயப்பட போறான்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறத ஜனங்கள் காணும்போது, உங்கள் சத்துருக்கள் காணும்போது, முக்கியமா உங்களை எதிர்த்து உங்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை நிர்மூலமாக்குகிற எந்த சத்ருவா இருந்தாலும் அவன் அழிக்கப்பட்டு போவான், நிர்மூலமாக்கப்பட்டு போவான். ஹல்லேலூயா. எப்போ? கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது மட்டும்தான். தயவு செய்து உங்க இஷ்டப்படி நடந்துட்டு இந்த வசனத்தெல்லாம் கிளைம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, நடக்காது. ஏன்? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அதை சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார். தூதனானவர் சொல்லுகிறத கேளு. தூதனானவர் யார்? பழைய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றதை கேளு. அவர் என்ன சொன்னார்? ரெண்டே ரெண்டு கட்டளை, தேவன் பேர்ல அன்பு, மனுஷன் பேர்ல அன்பு. இந்த ரெண்டு எங்க இருந்து வரணும்? ஊற்றப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள அன்பை கொண்டு வராரு. அந்த அன்பை நான் அறிந்து கொள்ளணும். அன்பை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. அன்பை அறிந்து கொள்ளுங்கள், அன்பை கொடுங்கள், ஆசீர்வதியுங்கள், சபிக்காதிருங்க.
நீங்க செய்யற நன்மை தீமையை வெல்லும். தேவனுடைய கரத்தை உங்களுக்காக யுத்தம் செய்யும்படியாக கட்டவிழ்க்கும். மெய்யாகவே சத்ருக்களுக்கு சத்ருவாயும் எதிராளிக்கு எதிராளியாயும் இருப்பார். ஒருவேளை அவனை நீங்க ஆதாயப்படுத்தி கொண்டீங்கன்னா உங்க பரலோகத்தின் பலன்கள் இன்னும் பல மடங்காக இருக்கும். அல்லேலூயா. அவனை ஆதாயப்படுத்தி கொண்டீங்க உங்க நன் நல்ல நடத்தையினாலனா பரலோகத்துல நீங்க போய் சேரும்போது இன்னும் அதிக பலன்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா.